கௌதம் சார்ல இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரொம்ப சோகமாக இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். ராகினி வந்து வெளியில் போவாங்களா இல்லையான்னு ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. ராகினி வந்து வெளியில் போகிறாங்க. ஜெயா வந்து எதுவுமே சொல்லி தடுக்கவே இல்லை. அப்பாடா இந்த குடும்பத்துக்கு பிடிச்ச சனியை வந்து போய் தொலைஞ்சிச்சிராங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கிறப்ப என்ன எல்லாட்டையும் வந்து போயிட்டு வரேன் போயிட்டு வரேங்கிறீங்க. யாரும் நீங்கள் போனதை நினச்சி வருத்தம்லாம் பட மாட்டாங்க, சந்தோஷம்தான் படுவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் யார்ட்டையும் எதுவுமே சொல்ல வேணாம், நீங்கள் மாட்டு கிளம்புங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து கதிரு நான் போயிட்டு வரேன்டா, எனக்காக நீ மட்டும் தான்டா சங்கடப்படுவேன்னு சொல்லி இன்ச் பை இன்ச்சாக வந்து நடக்கிறாங்க. பார்க்கவே வந்து கடுப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அக்கா கூப்பிடுக்கா கூப்பிடுக்கான்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ஜெயா வந்து நீ எங்கேயும் போவேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அம்மா அவங்க தான் காரணம்னு எல்லா ஆதாரத்தோட சொல்லியும் கூட நீ நம்ப மாட்டியா? இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க Indira. அட்டன் பண்ணியாச்சு, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி ஜெயா வந்து இந்த கேஸை வந்து அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அம்மா என்னம்மா நீ அநியாயமாக நடந்துக்கிறியே, நான் சொன்னா கேளு, இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சு, ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதியாச்சு, எவ்வளோ பிரச்சனையை தாண்டி வந்து இவ்வளோ இடத்துக்கு வந்திருக்க, அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையை அப்படியே விடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே யாருமே எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. உடனே ராகினி வந்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா நீ சொன்னனால தான்க்கா நான் இந்த வீட்டில் இருக்கேன், சரி நீ இங்கேருந்து போ, உன்னை பார்க்கவே எனக்கு மூஞ்சிலேயே வந்து முழிக்கவே பிடிக்கலங்கிற மாதிரி மனசு நினைக்கிறாங்க அந்த இடத்துல ஜெயா. அப்படியே வந்து ரூம்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. காவியா வந்து அவங்க குழந்தைய வந்து ஆப்போசிட்டில் வந்து பார்த்துட்றாங்க. தொட்டியில் வந்து ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தை வந்து ரொம்ப பாவமாக வந்து அழுதுகிட்டே இருக்கு. அம்மா அம்மான்னு கூப்பிடாத குறையா வந்து அந்த குழந்தை வந்து இருந்துச்சு. இதை பார்த்தோன்னு வந்து கதறி அடிச்சுட்டு என் குழந்தை இங்கே தான் இருக்குங்கிற மாதிரி உண்மையிலேயே வந்து போகிறாங்க. பார்த்தா திடீர்னு குழந்தைய வந்து காணோம். ஏங்க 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 என் குழந்தை இங்கே தாங்க இருந்துச்சுங்கிற மாதிரி காவியா வந்து ரொம்ப பட்டமாகி பேசுகிறாங்க அந்த இடத்துல கதிர்கிட்ட. ஏண்டி உன்னால் தொந்தரவாகவே இருக்குது, நைட்டில் கூட நிம்மதியாக வந்து தூங்க விட மாட்டியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கதிர். அப்போன்னு பார்த்து அடிக்கலான்னு வரப்ப வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துட்டாங்க. அதனால கையை வந்து மடக்கிக்கிட்டு ஓரமாக வந்து நிற்கிறாங்க. அம்மா இவளுக்கு என்னமோ ஆயிடுச்சுமா, தூங்கும் போது குழந்தை குழந்தைன்னு சொல்லி கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கா, பாத்தியாப்பா எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா அன்னிக்கிட்டேன்னு. சரி புரியுதுடா, என்ன பண்ண முடியும், இவன் தான் வந்து ஈவரக்கமே இல்லாத பயலாச்சே. அப்படி இருக்கும்போது நம்மளால என்ன சொல்லி திருத்த முடியுங்கிற மாதிரி தான் ராமச்சந்திரன் வந்து யோசிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சுங்கிற மாதிரி சுபா ஹேமா எல்லாரும் வந்து கேட்குறாங்க. சந்திராலேருந்து Indira லேருந்து என் குழந்தை இங்கே தான் இருந்துச்சு பார்த்தீங்களா, இவ இப்பயே இது மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ராகினி வந்து கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காவியாக்கு ஏற்பட்ட வந்து மனநல நோய்க்காக நம்ம டாக்டரை தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க ராமச்சந்திரன். சும்மாவே இருக்க மாட்டாளா உன் தங்கச்சி, உன் தங்கச்சியை வீட்டில் இருக்க வச்சதே பெரிய விஷயம், அவ எதுக்கு இந்த குடும்பத்தை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் மூகம் நினைக்கிறா. ஜெயாவுக்கு இதை பற்றி கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா சித்தர் சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே குழந்தையோட கனெக்ட் பண்ணுறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அக்கா இது மாதிரிலாம் பேசவே மாட்டா, திருப்பி திருப்பி இதையே பேசிகிட்டு இருக்கானா, எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கா அத்தை, முதல்ல காவியாவை நிம்மதியாக தூங்கவை, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல ஜெயா. சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
அக்கா எப்படி இருந்தாலும் குழந்தைய மீட்டு கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்புக்கா, நீ எதுக்கும் வந்து தயங்காத கவலைப்படாதன்னு சொல்லி பாசிட்டிவாக பேசினால தூங்க வச்சுட்டாங்க. இதை பற்றியே வந்து சிந்திச்சிட்டு இருக்காங்க நம்ம Indira. அந்த இடத்துல என்னடா அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது, அக்காவுக்கு உண்மையிலேயே தோண ஆரம்பிச்சிருது. குழந்தை வந்து கண் எதிராக வந்து ஏதோ ஒன்று இன்ஃபர்மேஷனை தான் குழந்தை வந்து சிக்னல் மாதிரி கொடுக்க வருது. அப்போனா குழந்தை உண்மையிலே இருக்கா? ஆனால் கதிரும் ஒரு பக்கம் கௌதமும் குழந்தைய இது மாதிரி பார்த்தேன்னு சொன்னாங்களே, அப்போ நான் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப ஒருத்தவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம Indira வுக்கு அவசரப்பட்டு Indira வந்து ஃபோனை வந்து எடுக்கலாமா நம்மன்னு யோசிக்கிறாங்க. ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், அவசியம் வாங்க, உங்ககிட்ட தனியாக பேசணும். என்னங்க சொல்கிறீங்க? நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, நீங்கள் கூப்பிட்டா நான் ஏன் வரணும்? காவியாவை ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்திங்களே, அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஆயாமா தான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லணும். காவியாவோட குழந்தை எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல வராங்க. இருப்பினும் வந்து நீங்கள் நேரில் வந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். நீங்கள் காவியாவோட தங்கச்சி Indira தானே, இப்போ ரீசெண்டாக கூட IAS exam வந்து பாஸ் ஆகியிருக்கீங்களே, தயவு செஞ்சு வாங்க, முக்கியமான விஷயம், என்னால் ரொம்ப நேரம் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் சட்டுன்னு வந்துடுறாங்க. அதுக்குள்ளே வந்து ஜேபியோட ஆளுங்கெல்லாம் அவங்கள தூக்கிட்டு வந்து போயிடுறாங்க. அங்கே இருக்கிற அந்த ஆயாமா வந்து 2-3 பேர் வந்து பார்த்துருக்காங்க. Indira அங்கே வந்து நிற்கிறாங்க. நின்னதுக்கப்புறமேட்டு என்னது அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லி ஃபோன் பண்ணால் நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னடா பண்ணலாம், நம்பர் சுவிட்ச் ஆஃப் வருதுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. விசாரித்து பார்த்தா அந்த இடத்துல இங்கே ஒருத்தவங்க இருந்தாங்கம்மா, ஆனால் இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கடந்து போகிறாங்க. சரி கீழே எதுவும் தடயம் எதுக்குமான்னு இருக்கான்னு பார்க்கலான்னு இருக்கிறப்ப ஏதோ ஒரு பொருளை வந்து இருக்குது, அதை வந்து எடுத்துடுறாங்க. எதுக்காக இங்கே வரணும், இவங்களா போனாங்களா இல்லை இவங்க எந்த இன்ஃபர்மேஷனும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யாரோ இழுத்துட்டு போயிருக்காங்க. இவங்க ஏதாவது நமக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்சிருந்தா ரவுடியை வச்சு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. இவங்க மிஸ் ஆகிட்டாங்கன்னா யாரையோ பார்த்து பயந்து இந்த இடத்த விட்டு ஓடி போயிருக்கணும், இல்லை இவங்களை வந்து யாரோ ஒருத்தவங்க தூக்கிட்டு போயிருக்கணும். ஆப்ஷன் ஏ இல்லை ஆப்ஷன் பி, இது ரெண்டுத்துல தான் ஏதாவது ஒன்று நடந்திருக்குங்கிறத தெள்ள தெளிவாக வந்து Indira வந்து யோசிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அவங்களோட அக்யூரசி அந்த இடத்துல. ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கௌதம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. என்ன Indira மேடம் எங்கே போனீங்க? அச்சச்சோ, இந்த விஷயத்தெல்லாம் சொன்னால் நிச்சயமும் பாட்டப்படுவான். ஆல்ரெடி நம்மளால் ஏகப்பட்ட விஷயத்தில் கௌதம் வந்து பாதிப்படைஞ்சிருக்கான், நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை கௌதம் நான் காற்று வாங்குறதுக்காக இங்கே இருந்தேன். அப்படியா, எந்த இடத்துல இருந்தீங்க? அச்சச்சோ, இவன் கேட்குற வந்து ஸ்லாங்கை பார்த்தா நிச்சயம் வீடு ஃபுல்லாக தேடி இருப்பான். அப்போ நான் அண்ணி ரூமில் இருந்தோன்னு சொல்லி சமாளிச்சிடலாம். எங்கள் அக்கா ரூமில் இருந்தேன் கௌதம், அதாவது உன் அண்ணி ரூமில். அப்படியா, சரி சரி, அப்புறம் வேற எங்கெல்லாம் இருந்த? இல்லை கௌதம் எனக்கு ஃபோன் வந்துச்சு. அப்போனா திருப்பியும் உன்னோட புலன் விசாரணையை ஆரம்பிக்கிறதுக்கு வெளியில் வந்து போயிட்டேன் Indira, நீ எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம்லாம் செய்கிற. ஓகே ஓகே, எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டேன், இருந்தாலும் நான் வந்து கேட்க விரும்பல.
நான் மனசு கஷ்டப்படுவேன், அப்படியே தான் இருக்கும். ஏன்னா என் Indira வை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் எந்த காரியம் செஞ்சாலும் நேர்மையும் சத்தியமும் உண்மையும் இருக்கும். நான் தெரிஞ்சால் கவலைப்படுவேன்னு நினைக்கிறியா, இல்லை இவனுக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறியா? என்ன கௌதம் சொல்கிற? நீ தேவையில்லாமல் வந்து டென்ஷன் ஆவ, கவலைப்படுவேன் தான் இப்படியெல்லாம் நம்மளை சுற்றி நடக்குதுன்னு. அப்போனா என்கிட்ட உன்னோட வலி வேதனையை வந்து சொல்ல மாட்டியா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா என்ன? உன் மனசில் இருக்கிற குறை நிறைய எல்லாத்தையும் நான் தானே தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரிம்மா நீ எதுவும் சொல்ல வேணான்னு முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு தான், நீ நல்லபடியாக வந்து யோசிச்சிக்கன்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை நான் சொல்கிறேன்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஆயாம்மா வந்து பேசுனாங்க. காவியா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்ப நம்ம ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம்ல, சரி அவங்க பேசுனாங்களா, அவங்கள பார்த்தியா, ரகசியமாக எதுவும் சொல்லுன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாங்க கௌதம், நான் அங்கே குடுகுடுன்னு போய் பார்த்தேன்னா அங்கே அவங்க இல்லை, அவங்க கிட்டேருந்து கீழே ஒரு பொருள் வந்து இருந்துச்சு. அப்போனா அவங்கள யாரோ ஒருத்தவங்க தான் தூக்கிட்டு போயிருக்காங்க. எப்படி அவங்கள கண்டுபிடிக்கிறது, அப்படி என்ன விஷயம் சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம கௌதம் வந்து கேட்குறாங்க. நம்ம அவங்க மூலிமா ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணிடுவோம் தெரிஞ்சுதான் ஜேபியோட ஆளுங்க அவங்கள தூக்கிட்டு போயிருக்கணும், சம்மோன் யாராவது ஒருத்தர் தூக்கிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாட்டி அவங்க வேற யாரையாவது பார்த்து பயந்து ஓடி போயிருக்கணும். இது ரெண்டுத்துக்குள்ளே தான் இருக்கணும். வாவ், உன்னோட இன்டெலிஜென்ட்டுக்கு சூப்பராக வந்து செயல்படுத்துகிற Indira வேற லெவலில் இருக்குது. ஆனால் நீ ஐஏஎஸ் எக்ஸாம்லாம் எழுதியிருக்கக்கூடாது, ஐபிஎஸ் அதிகாரியாக நீ ஆயிருந்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன கௌதம் கலாய்க்கிறியா? இல்லைம்மா, உன்னோட புத்திசாலித்தனத்தை நான் பாராட்டுறேன். அவங்க ஃபோன் நம்பர் இருக்குது, இதை வச்சு யார் என்ன ஏதுன்னு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நாளைக்கு பேர்லேருந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. Indira க்கு அவங்க ஃபோன் அடிக்கிறதுக்கு முன்னாடியே காவியாவோட குழந்தை இருக்குன்னு 100% நம்புறாங்க. இப்போ 100% வந்து மேலேயே வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பின்னாடி யாரோட சதி வேலை இருக்குது, காவியாவோட குழந்தை இருக்குங்கிற மாதிரி மனசு நினச்சிட்டே வந்துட்டு இருக்கப்ப காரில் வந்து Indira வும் கௌதமும் பயணிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க Indira கிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம எப்படி இருந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், எதுவோ ஒரு நல்ல சிக்னேச்சரை தான் காட்டுது நமக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. என்ன Indira, நான் சொன்னது எதுவுமே கவனிக்கலையா அப்படின்னு சொல்லி லைட்டாக மண்டையில் வந்து கொட்டுறாங்க. என்ன கௌதம் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, இவ்வளோ நேரம் நான் சொன்னது எதையுமே கவனிக்காம ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருந்த, இல்லை காவியாவோட குழந்தை பற்றி தான் ஞாபகம்.